அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த sani peyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோங்க. திருக்கணித அடிப்படையில் வருகிற மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு sani peyarchi நடைபெறுதுங்க. மிதுன ராசியில பிறந்த சொந்தங்கள், அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் sani bhagavan என்னென்ன சூழ்நிலைகளை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். எல்லாருமே பெரிய பீதியில தான் இருப்பீங்க, பெரிய சிரமத்துல இருப்பீங்க. என்னடா இது sani peyarchiன்னு சொல்றாங்க அப்படின்னு நீங்க ரொம்ப பயந்துட்டு இருப்பீங்க. ஆனா பயப்படவே வேண்டாங்க. நம்ம தெளிவான விளக்கத்துக்கு போகலாம். இப்போ அன்பான கடகராசி நேயர்களே, ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய sani peyarchi அப்படின்னே சொல்லலாம். கேலண்டரில் இதுவரைக்கும் சாமி படம் போட்ட கேலண்டர் வச்சிருக்கலாம், கொடைக்கானல் ஊட்டி படம் போட்ட கொடைக்கானல் ஃப்ளவர் கண்காட்சி போட்ட வச்சிருக்கலாம், தலைவர்கள் படம் போட்டு கேலண்டர் அடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேலண்டரில் இனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் உள்ள கேலண்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுடைய படம் போட்டு அடிக்கிற அளவுக்கு பேரும் புகழும் கௌரவத்தையும் பெற போறீங்க கடகராசிக்காரங்களே. இது உண்மை, நிதர்சனமான உண்மை. அதாவது நம்ம என்னைக்குமே பெரியவங்க சொல்லுவாங்க ஒரு வார்த்தை என்ன தெரியுமா, நம்ம நல்லா இருக்கணும்னா நிறைய நல்ல வார்த்தைகளை கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வார்த்தையை நிறைய கேளுங்க, அதுல ஒரு வார்த்தை பழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வார்த்தை ஒன்று பழிச்சிருச்சுன்னா அடுத்ததும் பழிக்கும், அதுக்கு அடுத்ததும் பழிக்கும், இந்த மாதிரி தொடர்ந்து பழிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் மனசு என்ன பண்ணும், என்னைக்குமே பாருங்களேன், யாராவது ஒருத்தவங்க இந்த அன்பு செலுத்துறன்னு வருவாங்க. நல்லா கவனிங்க, இந்த காதல் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும் நமக்கெல்லாம். இந்த அடல்ட் ஏஜில் உருவாகும் இல்லையா, டீன் ஏஜில் உருவாகும். அப்பா அம்மாவை விட காதலன் காதலி ரொம்ப நமக்கு சந்தோஷமாக பெரியதாக காட்டுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு போய் பார்த்தோம்னா, இந்த அப்பா அம்மா கண்டிஷனாக பேசுவாங்க. இந்த லவ்வபிள் மொமெண்ட்டுங்கிறது வரும்போது அது நம்ம காதலன் காதலிக்கிட்ட இருந்து தாங்க கிடைக்கும். அந்த இடத்துல வரும்போது அவங்க கொஞ்சம் பாசமாக பேசுகிற மாதிரி, அது என்ன பேச்சு நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இறக்கமாக பேசுவாங்க. இந்த இறக்க குணம்தான் வாழ்க்கையில் பல இடங்கள்ல நம்மளை முடிவெடுக்க முடியாமல் திணறடிக்க வச்சுருக்குங்க. புரியுதுங்களா? இப்படி நம்ம இறக்க குணத்தினால பல சிரமத்தை பெற்று இந்த கடகராசி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த கடகத்திற்கு ஒரு நல்ல புத்திசாலித்தனமான நல்ல முடிவுகளை எடுத்து, இது உலகம், இந்த உலகத்தில் இப்படி தான் இருக்கணும், இவங்க எல்லாம் இனிமே இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும், இனிமே நம்ம வாழ்க்கையில் கடந்த அஞ்சு வருஷமாக நம்ம பட்ட பாடு இனிமே ஜென்மத்துக்கும் படக்கூடாது அப்படின்னு நினச்சி ஒரு பெரிய திட்டமிட்டு வாழ்க்கையை தன்னுடைய கைக்கு கொண்டு வரக்கூடிய காலம் இந்த sani peyarchi. ரொம்ப பெஸ்டான sani peyarchiங்க. உங்களைய உங்களையே பாராட்ட வைக்கிற அளவுக்கு முன்னேற்றக்கூடிய sani peyarchi. எஸ், இதுவரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த sani bhagavan ஒன்பதாவது இடத்துக்கு வராருங்க. இந்த ஒன்பதாவது இடத்துக்கு வர்றதுனால இவர் நம்ம வாழ்க்கையில என்னென்ன கொடுக்க போறார்? ஃபர்ஸ்ட், அஷ்டமத்துல ஏற்பட்ட கஷ்டத்துக்கு பதிலடி நீ கொடுக்க போற. கஷ்டப்பட்டல ஏழுல கஷ்டப்பட்டேன், எட்டுல கஷ்டப்பட்டேன், ராஜா ஒன்பதாவது இடத்துல நீ பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் உனக்கு பரிபூரணமான செய்திகளை கொடுக்குறேன்னு sani நல்ல குட் நியூஸாக கொடுக்க போறாருங்க. ஃபஸ்ட்டு உங்களை, அதாவது கையை ஊனி எழுந்திருக்க முடியாத மனிதனை கூட தலை நிமிர்ந்து நடத்து நடந்து எழுந்து போகிற அளவுக்கு ஒரு வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்குறாருங்க. அப்படின்னா எப்படின்னா, யாரோ ஒருத்தவங்க நம்மளை லிஃப்ட் வச்சு தூக்கி விடுவாங்க. ஒரு நேரம் நம்ம கையை உதறி எழுந்திருக்க முடியாது, இன்னொருத்தவங்களோட பலத்தை தேடி இருப்போம். இன்னொருத்தவங்க இல்லைன்னா நம்ம இல்லைன்னு கூட சில நாட்களில் நம்ம நினச்சிருப்போம். யாராவது எனக்கு உதவி பண்ணுங்களே அப்படின்னு நினச்சிருப்போம். இப்போ கடவுள் உதவி பண்ணுறார். எப்படி உங்களை உயர்த்தி உதவி பண்ணுறாருன்னா, இந்த உலகத்திற்கு உங்களை காட்ட போறாருங்க. நீங்கள் பெரிய ஆள்னு காட்ட போறார். இதுதான் இந்த ஒன்பதாவது இடம். அதில் ரொம்ப ஒரு சூட்சுமம் என்னன்னா, நைன்த்து பிளேஸுங்கிறது எதை குறிக்கும்னா சௌபாகியத்தை குறிக்குங்க. நம்ம நினைக்கிறது எல்லாம் நடக்க போகுது, நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுது. இப்போ நீங்கள் நினைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, எல்லாத்தையும் பாசிட்டிவாக நினைக்கணும். எல்லாம் நான் வச்ச அன்பு உண்மை, நான் வச்ச பாசம் உண்மை, அவங்க வச்ச அன்பு உண்மை, நான் ஆசைப்படுறது உண்மை, நான் போகிற ரூட்டு உண்மை, நான் போகிற இடம் உண்மை, நான் போகிறது என் தகுதிக்கான வேலை உண்மை, நான் தகுதிக்கான வேலைக்கு தான் போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நம்பணும். நான் என் தகுதியை உயர்த்திக்க போகிறேன், நான் கோடீஸ்வரன் ஆக போகிறேன், நான் பெரிய மில்லியனரி ஆக போகிறேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் குழந்தை பெற்றுக்க போகிறேன், இந்த மாதிரி எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணுங்க. நமக்கு ஏற்ற விஷயம் இது எல்லாத்தையும் நீங்கள் நினச்சிங்கன்னா அது எல்லாமே நடக்கும். அந்தந்த பருவம் அந்தந்த காலம் இதில் ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? இதுவரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் விலக போகுது, பட்ட அவமானங்கள் விலக போகுது. நம்மளை துச்சமாக நினச்சவங்க எல்லாம் நம்மளை கையெடுத்து கும்பிட போகிறாங்க. கடக ராசிக்காரர்களுக்கு அப்படி பின்னாடி பார்த்தீங்கன்னா சரவழக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் அப்படி எப்படி அழகாக பறக்கும் பாருங்க, ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி. கடவுளுக்கு பின்னாடி எப்போவுமே இந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஜோதி ஒன்று தெரியும். அது மாதிரி உங்களை பிரகாசப்படுத்துவதற்கு இறைவனே உங்களுக்கு பெரிய ஜோதியை உண்டாக்குறாருங்க. நல்ல வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. இது மாதிரி ஒரு வாய்ப்பு இனி எப்போ வருங்கிறது நமக்கு தெரியாது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த வாய்ப்பு ஆண்டவன் அள்ளி கொடுப்பாருங்க, அள்ளி கொடுப்பார். அதுவும் முருகப்பெருமான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். சுப்பிரமணிய சாமி அதிகமாக வழிபாடு பண்ணுங்க கடகராசிக்காரர்களே.
வேல்மாறல் அப்படிங்கிற பாடலை தினமும் படிங்க, யூடியூப்ல ப்ளே பண்ணுங்க. ஒன்பதாவது இடத்திற்கு சனி வந்திருக்கிறார். உங்களை சரித்திரம் படைக்க வைக்க போறார். நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரித்திரம் படைக்க போறீங்க. இது ஒண்ணுக்கு ஆகாதுப்பா அப்படின்னு உங்களை தண்ணி தெளிச்சு விட்டுருப்பாங்க. உங்களுடைய மன பலவீனத்தை பல பேர் பயன்படுத்தி இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் பல இடங்கள்ல தடுமாறி இருப்பீங்க. இப்போ உங்கள் மன திடமும் அதிகரிக்க போகுது. உங்களை தண்ணி தெளித்து விட்டவன் ஒன்று ஆகாதுன்னு நினச்சவன் எல்லாம் வாயடைச்சு போய் நிற்க போகிறாங்க. வசந்த காலம், உயர்ந்த காலம், இந்த உலகத்தில் ஒரு வளம் வரக்கூடிய காலம். ஒரு சின்ன விஷயம், ஒரு ஞான பழம், ஒரு பழம், அந்த பழத்துக்கு முருகன் உலகத்தையே சுற்றி வந்தார். அப்பேற்பட்ட கோபக்காரர் அவர். அவர்கிட்ட ஒரு போட்டின்னு கொடுத்துட்டோம்னா ஜெயிக்காம விட மாட்டார். ஆனால் குறுக்கு வழியில வந்து இந்த பிள்ளையார் ஜெயிச்சிட்டார்ல, இவருக்கு அது பிடிக்கல. பழத்தை கேட்டிருந்தா பிள்ளையார்ட்டையே கொடுத்துருப்பார் முருகன். அப்பேற்பட்ட ஆளு. ஆனால் குறுக்கு வழியில ஜெயிச்சிட்டாரு என்கிற வருத்தத்துல இதை பிள்ளையாருக்கு உணர வைக்கணும், உலகத்துக்கு உணர வைக்கணும்னு கோச்சுக்கிட்டு போயிட்டாருங்க. அவ்வை தமிழ்ல பாடித்தானே முருகனை சமாளிச்சாங்க. தமிழ் மொழி மட்டும் இல்லைன்னா முருகனுடைய கோபத்தை குறைச்சிருக்க முடியுமா? அழகன் தமிழன், தமிழ் மொழியில குறைச்சான். தமிழ் மொழியை சொல்ல சொல்ல முருகனை மனம் தளர்ந்தார். அதனால தான் இன்னைக்கும் சரி, தமிழர்கள் எங்கே போனாலும் வாழ முடியும், தமிழர்கள் எங்கே போனாலும் ஜெயிக்க முடியும். ஏன்னா கொள்கையை சரியாக கொண்டவர்கள், அந்த கொள்கையிலும் அர்த்தம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட முருகன் எப்படி வந்து தமிழுக்கு தமிழுக்காக தன்னுடைய மனதை இறங்கிக்கிட்டாரோ, ஆனால் தன்னுடைய கொள்கையை நினச்ச மாதிரி அடைஞ்சிட்டாருங்க. இதே தான் கடகம். நீங்கள் என்ன உங்கள் கொள்கையில் இருக்கீங்களோ அதில் வெற்றி பெறுவீர்கள். முருகர் உங்களுக்கு அருள் புரிவார், முருகன் உங்களுக்கு அருள் புரிவாருங்க. அந்த முருகனுடைய அருளால் இந்த ஒன்பதாவது வீட்டில் சனி வந்திருக்கிறது. உங்களுக்கு பெரிய சிறப்பு அம்சத்தை கொடுக்க போகுது. இந்த சனி பகவான் என்னென்ன பண்ண போறார்? உலக அளவில் உங்களை உயர்த்த போறார். உலக அளவில் இந்த உலக அளவில் உயர்த்தும் பொழுது நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் பிரகாசமாக இருக்க போகிறீங்க. இதுவரைக்கும் உங்கள் பிஸ்னஸ் ஏற்பட்ட நட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆக போகுது. முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கவங்க, அரசியலில் இருக்கவங்க, உங்கள் ஸ்கெட்சு தப்பாகாது. நீங்கள் ஏதாவது ஒரு கரெக்டாக ஸ்கெட்சு போட்டிங்கன்னா அந்த ஸ்கெட்சு கரெக்டாகும். அதில் ஸ்டூடெண்ட்ஸ், குழந்தைங்க, படிக்கிற பிள்ளைங்க, ஐடியில் இருக்கக்கூடியவங்க, I T peoples, information technology work பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பெஸ்ட்டு டைமுங்க. இந்த டைம் உங்களுடைய நாலேஜ் அதிகமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி உங்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வர போகிறாருங்க இந்த சனி பகவான். சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? அதனால தான் சொல்கிறேன், உலக புகழ் பெற போகிறீங்க. உங்களுடைய உயர் தரம், உங்களுடைய தரம் தெரிய போகிறது. கடந்த அஞ்சு வருஷம் கொஞ்சம் படாத கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. மனப்பக்குவத்தோடு இப்போ வந்திருக்கீங்க. பல சோதனைகள் கடந்து வந்திருக்கீங்க. இது எல்லாமே சாதனைகளாக படைப்பதற்காக தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல நேரம், தெய்வ பல நேரம். இந்த கடகராசியை பொறுத்தவரை புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான நல்ல மைண்டு ஏற்படும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டாக இப்படித்தான் ஒரு வண்டி வாங்கணும்னு முடிவு பண்ணுங்க. ஏதோ வண்டி வாங்கினா போதும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. கடகத்துக்கு அந்த எண்ணமே எப்போவுமே வராதுங்க. ஒரு கார் வாங்கினாலும் ஒரு டூ வீலர் வாங்கினாலும் இப்படித்தான், அது ஒரு ரூபாய் கூட போனாலும் பரவாயில்ல. அதனால தான் நான் சொல்கிறேன், கடக ராசிக்காரங்களை அழைச்சிட்டு பர்ச்சேஸுக்கு மட்டும் போகவே கூடாதுங்க. என்றைக்குமே கிரெடிட் கார்டே கிழிஞ்சிடும். இது உண்மை. கடக ராசிக்காரங்க அள்ளி கொடுக்கறதுலையும் வல்லமை பெற்றவர்கள். ஒன்று, ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கணும்னாலும் அது தரமான பொருளாக தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த நல்ல மனசுக்கு நிறைய நல்லது நடக்கக்கூடிய நேரம், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம், பணம் டபுள் ஆகும். அதனால தான் ஷேர் மார்க்கெட்டெல்லாம் ஃபஸ்ட்டு கிளாஸாக வரும்னு சொன்னேன். நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸில் பணத்தை போட்டிங்கன்னா அதில் இன்னும் சூப்பராக வருவீங்க. அதனால் இது எல்லாமே பக்கா நேரம், ஃபஸ்ட் கிளாஸான நேரம். சரியான பிளான் போடுங்க, சரியான பிளான் போடுங்க. நீங்கள் கோபப்பட்டால் கூட அழகு தான். நீங்கள் ஒரு விஷயத்தில் குறை சொன்னால் கூட அதில் உண்மை இருக்கும். ஸோ இப்போ இது எல்லா இடமும் நல்ல நேரந்தாங்க. கடகத்திற்கு கலக்கம் இல்லாத நேரம், உலகத்தை ஒரு கலக்கு கலக்க போகக்கூடிய நேரம். நல்லா கலக்குங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வந்த துன்பங்கள் இல்லாமல் போகட்டும், வரக்கூடிய துன்பங்கள் வராமல் போகட்டும். கடவுள் துணை உங்களுக்கு வரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.